வணக்கம், நான் டாக்டர் ஹரிகிருஷ்ணன், அஹ், ஸ்ரீ ராஜஷாமலா ஆயுஷ் வைத்தியசாலா, சென்னை. நாங்கள் நடத்துகிற இந்த disease free world YouTube channel மூலமாக சர்க்கரை நோய் பற்றிய சில கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இருக்கோம். கேளுங்க, அடுத்த கேள்வி என்ன?
டாக்டர், சர்க்கரை நோய்க்கு அலோபதி மருந்து சாப்பிடும்போது ஆயுர்வேத மருந்தும் சேர்த்து சாப்பிடலாமா?
இது ஒரு நல்ல கேள்வி. அஹ், அலோபதி மருந்து சாப்பிடும்போது ஆயுர்வேத மருந்து சேர்த்து சாப்பிடலாமாங்கிறது ஒரு சரியான ஒரு ஆயுர்வேத மருத்துவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு நீங்கள் சாப்பிடணும், முதல் அஹ், பதில். ரெண்டாவது பதில், இந்த அஹ், மருந்தும் பல வகைப்படும். ஆயுர்வேத மருந்தில் பார்த்தீங்கன்னா வெறும் மூலிகை மட்டும் கிடையாது, ஹெர்போ மினரல் மெடிசின்ஸ்னு சொல்லுவோம். சில அஹ், பற்பங்கள், அஹ், சில மூலிகைகள் சாறில் ப்ராசஸ் பண்ண பற்பங்கள் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் சாப்பிடும்போது நம்ம பாட்டுக்கு ஆயுர்வேதத்தில் தான் சைடு எஃபெக்ட் இல்லை, பக்க விளைவு இல்லை, எவ்வளோ நாள் வேணால் சாப்பிட்லான்னு ரேண்டமாக சாப்பிடக்கூடாது. எல்லாரும் என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா, இது அலோபதி மருந்து மட்டும் எடுத்துக்கிறவங்களும் சரி, ஆயுர்வேத மருந்து எடுத்துக்கிறவங்களும் சரி, அது ரெண்டுமே சேர்த்து எடுத்துக்கிறவங்களும் சரி, அவங்க டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் ஒரு தடவை போய் வாங்கிட்டு அடுத்து மருந்து அவங்களே வாங்கி வாங்கி சாப்பிட்றாங்க. டெஸ்ட்டு ரிசல்ட்டு பார்க்குறவங்க, அவேர்னஸ் இருக்கிறவங்க, விழிப்புணர்வு இருக்கிறவங்க பார்க்குறாங்க, பார்த்துட்டு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் நிறையா பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே மருந்து ரேண்டமாக சாப்பிட்டுட்டே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பல பேர் ஏழு எட்டு வருஷம் முன்னாடி டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ண சுகர் மருந்து இப்பவும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அது எந்த அளவில் அவங்களுக்கு எந்த வகையில் உதவி பண்ணுதுங்கிறது டாக்டர் மூலமாக தெரிஞ்சுக்காம அவங்களே ரேண்டமாக சாப்பிட்றாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் ரொம்ப முக்கியம். ஸோ ரெண்டும் சேர்த்து சாப்பிட்றது அப்படிங்கிறது தப்பு இல்லை, அது டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு சாப்பிட்லாம், தப்பு இல்லை. ஏர்லி ஸ்டேஜ், அதாவது டைப் டூ டயபெட்டிஸில் ஏர்லி ஸ்டேஜில் வந்து ஆயுர்வேத மருந்து நல்லா ஹெல்ப் பண்ணுது. அலோபதி சாப்பிட்டு ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா ஆயுர்வேத மருந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் போக போக ரெண்டு மருந்து, ஃபஸ்ட்டு அலோபதியும் நம்ம பேஷண்ட்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆயுர்வேத மருந்து கொஞ்சம் கொஞ்சமாக டோஸை கம்மி பண்ணி அதுலேருந்து வெளியே வரக்கூடியதை நம்ம பார்க்குறோம். ஸோ ரெண்டும் சேர்த்து சாப்பிட்றதுங்கிறது சேஃபாங்கிற கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னா, அதை தெரிஞ்சவங்க, அதாவது மருத்துவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு பண்ணுறது நல்லது.